திருச்சிற்றம்பலம். நூலும் சிகையும் நுவலின் பிரம்மமோ? நூலது கார்பாசம் நுண்சிகை கேசமாம். நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம். நூலுடை அந்தணர் காண நுவலிலே. நடைமுறையில் அந்தணரை அடையாளப்படுத்துவது அவர் அணிந்திருக்கும் பூணூலும் குடுமியும். ஆனால் இது மட்டும் ஒருவரின் தகுதியை உயர்த்திவிடுமா, வீட்டுலகை அடைவதற்கு வழி செய்யுமா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் திருமூலரின் வாதம். அந்தணர் அணியும் நூலும் வைத்திருக்கும் குடுமியும் பிரம்மமாகுமோ? ஆகாது. நூலும் சிகையும் நுவலின் பிரம்மமோ? பூணூல் என்பது வெறும் பருத்தி பஞ்சு, குடுமி என்பது தலைமுடியை மழித்து வந்தது, அவ்வளவுதான். இதில் எந்த சிறப்பும் இல்லை. நூலது கார்பாசம் நுண் சிகை கேசமாம். இதன் உண்மையான பொருள் என்ன? நூலது வேதாந்தம் நுண்சிகை ஞானமாம். பூணூல் மறைபொருளை உணர்த்துவது, குடுமி ஞானத்தின் வெளிப்பாடு. இந்த உண்மையை உணர்ந்த அந்தணர்கள் அவர்கள் சொல்லும் மந்திரத்திலே வேதத்திலே பிரம்மத்தை காண்கிறார்கள். அவர்களே ஞானம் பெற்றவர்கள் என்று பாடுகிறார். வில்லிபாரதத்தில் தர்மரிடத்திலே யட்சன் என்பவன் பிராமணியமானது குலத்தினாலேயா, ஒழுக்கத்தினாலேயா, வேதம் ஓதுவதனாலேயா, சாஸ்திர ஞானத்தினாலேயா, எதனால் உண்டாகிறது என்று கேட்க தர்மர் பிராமணியத்திற்கு குலமும் வேதமோதுதலும் சாஸ்திர பயிற்சியும் காரணமாக ஒழுக்கமே காரணம் என்பார். ஆகவே இந்த உண்மையை உணர்ந்து கொண்டவர்கள் உய்யும் வகை அறிவார்கள். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.